Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நம் தன்னம்பிக்கை பயணம் எப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் நிச்சயம், வெற்றி பெற முயற்சி செய்பவன்தான் வீழ்ச்சி என்ன என்பதை அனுபவிப்பான். ஆனா அந்த வீழ்ச்சிதான் நம்மை உருவாக்குறது, நம்மை சோதிக்கிறது, நம்மை வெற்றிக்குத் தள்ளுறது. பலருக்கு தோல்வி வருது. அதுக்கு ஒரே காரணம் அவர்கள் தோல்வியை ஒரு முடிவு என்று நினைக்கிறது. ஆனா தோல்வி ஒரு தடையில்லை, அது ஒரு திசை. நீ விழுந்த இடத்தில்தான் உன் அடுத்த முன்னேற்றம் மறைந்திருக்கும். உன் வீழ்ச்சிக்குக் காரணம் என்ன? பயம், ஃபெயிலியர் ஃபியர். இதுதான் பெரிய எதிரி. நம்மால முடியாது, நமக்கு லக் கிடையாது, இதெல்லாம் நம்மளை நாமே தோற்கடிக்கிற சிந்தனை. உண்மையில் பயம் நம்மை நிறுத்துறது, தோல்வி அல்ல. ஒத்திவைப்பு, நாளைக்கு பண்ணலாம், அடுத்த வாரம் பார்ப்போம், அப்படி சொல்லிக்கிட்டே போனால் வாழ்க்கையே ஒத்திவைப்பு ஆகிடும். உன் கனவு காத்திருக்காது, உன் முயற்சிதான் அதை அடைய வைக்கும். கைவிடும் பழக்கம். ஒரு தடவை முயற்சி தோல்வி அடைந்தா, இது எனக்கு பொருந்தாது என்று கைவிடுறோம். ஆனா வெற்றி எப்போதும் கைவிடாதவர்களுக்குத்தான் கிடைக்கும். சோர்ந்து விடாதே. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ விழுந்த அனுபவங்கள் உன்னை பலமாக்கியுள்ளன. உன் ஒவ்வொரு தோல்வியும் உன் வெற்றிக்கான ஒரே ஒரு மேம்படுத்தல். உனக்குள்ள பேராற்றல் இன்னும் உனக்கே தெரியலை. சரியான நேரம் வரணும்னு வாழ்க்கை காத்திருக்கும். அந்த நேரம் வரும் வரை நீ மட்டுமா சோர்ந்துவிடக்கூடாது. இது உன் நேரம். உன் பயத்தை தள்ளு, உன் திறமையை நம்பு, உன் முயற்சியைத் தொடங்கு. வீழ்ச்சி உன்னை நிறுத்தல, அது உன்னை உயரத்துக்கு தள்ளுற ஒரு படிக்கட்டுதான். உயர்வை யாரும் தடுக்க முடியாது. நீயே தடுக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையில் உன்னை நிறுத்த முடியும் ஒரே மனிதன் நீதானே. உன் திறமையை யாரும் பறிக்க முடியாது. உன் கனவை யாரும் குலைக்க முடியாது. உன் பயணத்தை யாரும் நிறுத்த முடியாது.
நீ நின்னால்தான் முடியும். நண்பா, உன் கனவுகளுக்காக போராடு. சோர்ந்து விடாதே. நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் நாளை உன்னை பெரியவராக மாற்றும். விஞ்ஞானியும் வீரரும் வெற்றியாளரும் ஒரே மாதிரி ஒரு விஷயத்தை மட்டுமே செய்தார்கள். அவர்கள் ஒருபோதும் கைவிடவில்லை. இன்று நீ விழுந்திருக்கலாம். ஆனா அது உன் முடிவு இல்லை. வீழ்ச்சி என்பது வெற்றிக்கு வரும் அட்வான்ஸ் நோட்டீஸ். நீ தற்போது போராடிக்கிட்டிருக்கிறாய். நம்பு. இந்த போராட்டம் ஒரு நாள் கொடுக்க வைக்கும் பெருமையாக மாறும். சோர்ந்து விடாதே. நீ லட்சங்கள் பேருக்கு ஓர் உதாரணமாக மாறலாம். வாழ்க வளமுடன்.